வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு மெத்தடை ஃபாலோ பண்ணி நம்ம இன்றைக்கி கொண்டு வந்திருக்கோம். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் நம்ம ஒரு நாலு நம்பரை மட்டும் நச்சுன்னு அடித்து தூக்கிட்டு வந்திருக்கோம். என்ன நம்பர் அப்படிங்கிறத பார்த்துருவோம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஏன்னா நேற்று நம்ம கொடுத்த நம்பர் வந்து செம்ம ஒரு வின்னிங் அருமையாக ஜீரோ அஞ்சு ஜீரோ ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங். இதுதான் நான் வந்து பெனிஃபிட்டாக இருக்கும். ட்ரை பண்ணுங்க ட்ரை பண்ணுங்கன்னு சொல்லிகிட்டே இருந்தேன். அதே மாதிரி வந்துச்சு. நேற்று யாராவது வீடியோ பார்க்காதவங்க தயவுசெய்து பார்த்துருங்க. ஏன்னா அந்த அளவுக்கு தெளிவாக சொல்லியிருந்தேன். கண்டிப்பாக ரெண்டு நம்பருமே வரக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் மிஸ் பண்ணாமல் வச்சா போதுங்கிறத நம்ம தெளிவாக சொல்லியிருந்தோம். அதே மாதிரியே ரெண்டு நம்பருமே, அதாவது அஞ்சு ஜீரோவும் நமக்கு ரெண்டுமே நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துருந்துச்சு. சரிங்களா? அதுதான் நம்ம கனெக்ட் பண்ணியிருந்தோம். அதே மாதிரி இன்றைக்கி நமக்கு வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம இன்றைக்கி கொடுக்குறோம். நம்ம நேற்றே வந்து என்ன சொன்னோம்னா, இந்த ரெண்டு போர்டுமே பெண்டிங், அதாவது ஏழு பதினொன்று, அதாவது அஞ்சாம் நம்பர் வந்து ஏ போர்டில் பன்னெண்டு நாளாகவும் பி போ சி போர்டில் வந்து ஒரு பதினோரு நாளாகவும் பெண்டிங்கில் இருக்குது. இதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது மேபி மறுபடியும் நமக்கு இந்த அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது இருக்கலாம். நம்ம தான் சொன்னோம் ஏற்கனவே வந்து நமக்கு எப்போ அடித்தாங்க அஞ்சாம் நம்பரு, மேலே வந்து நமக்கு ஃபஸ்ட்டில் அடித்தது அஞ்சாம் நம்பர், அதுக்கப்புறம் அஞ்சாம் நம்பர் அடிக்கவே இல்லை. மறுபடியும் அஞ்சாம் நம்பர் அடிக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் தான் இருக்குது. இங்கே இருக்குது பாருங்கள், இங்கே அடித்தது அதுக்கப்புறம் குடிக்கல, அடிக்கவே இல்லை. நாலாம் தேதி அடித்தது, அதுக்கப்புறம் கார்வினியால் அடிக்கவே இல்லை அப்படின்னு சொன்னோம். அதே மாதிரி இன்றைக்கி நமக்கு அடிச்சிருந்தாங்க. நிர்மல் கம்பெனியில் அஞ்சாம் நம்பர் ஐநூற்றி எழுபதுன்னு அடிச்சிட்டாங்க. பன்னெண்டு நாள் கழிச்சு, கரெக்டாக பன்னெண்டு நாள் கழிச்சு அடிச்சிருந்தாங்க. சரிங்களா? அது மாதிரி தான் நம்ம என்ன சி போர்டு என்ன சொன்னோம், முப்பத்தி மூணு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. இதில் வந்து ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா மூணு போர்டுமே பெண்டிங் நம்பர், பதினாலு பத்து பதினாலு, அதே மாதிரி முப்பத்தி மூணு, மூணு போர்டுமே பெண்டிங் நம்பரு. இதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது ஒரு வேளை பெண்டிங் நம்பர்லேருந்து மூணாம் நம்பரு ஜீரோ எடுத்துடலாம் அப்படின்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி ஜீரோ எடுத்துட்டாங்க. சரிங்களா? அதுபோல் நாளைக்கும் ஒரு சில நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதில் மெயினாக பெண்டிங் நம்பர் எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறதே பார்த்தலாம். இதில் பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஏ போர்டில் ரெண்டு, பி போர்டில் ரெண்டு, சி போர்டில் பதிமூணு. என்னங்கன்னா ஒரு நம்பர் சேர்த்து சேர்த்து சொல்கிறேன் அப்படின்னா நமக்கு இன்றைக்கி இன்னியோட சார்ட்டு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, சார்ட்டு கிடைக்கல, அதனால சொல்கிறேன். சரிங்களா? அதே மாதிரி பி போர்டு, அதே மாதிரி ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் இருபத்தி அஞ்சு, பி போர்டில் வந்து உங்களுக்கு ஒன்று, சி போர்டில் பதினெட்டு. அப்போ ரெண்டு போர்டு பெண்டிங்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ரெண்டாம் நம்பர் இருக்குது. சரிங்களா? இருபத்தி அஞ்சு பதினெட்டுங்கிற ரெண்டு போர்டுமே பெண்டிங் நம்பராக இருக்குது. ரெண்டாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் எதுவும் உங்கள் கணக்கில் வச்சுருக்கீங்கன்னா பாருங்கள். ஏன்னா ரெண்டாம் நம்பர் தான் நமக்கு மறுபடியும் நமக்கு என்ன வருதுன்னா நாளைய பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு அதிகபட்சமான வாய்ப்பாக இருக்கக்கூடிய நம்பராகவும் தெரியுது. அதை நம்ம எதிர்பார்த்தா நம்ம நாளைக்கு ரெண்டாம் நம்பர் கொஞ்சம் எதிர்பார்க்குறோம். ஏன்னா இருபத்தி அஞ்சுங்கும் போது உங்களுக்கு அதிகமான ஹையஸ்ட் நம்பர் கிட்டத்தட்ட வந்து இன்னொரு அஞ்சு நாள்லாம் முப்பது நாள் ஆயிடுச்சு இல்லையா? அப்போ அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது நமக்கு வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பதினெட்டு நாளாக சி போர்டுலையும் வராமல் நிற்கிது. சரிங்களா? ரெண்டாம் நம்பர் ரெண்டாம் நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த மாதத்தில் எல்லாமே பி போர்டில் மட்டும்தான் வந்துச்சு தவிர இதில் வரவே இல்லை. ஏ போர்ட்லையும் வரல, சி போர்ட்லையும் வரல. நல்லா கவனமாக பார்த்தா தெரியும். இந்த மாதம் பூராமே ரெண்டு வாட்டி வச்சுக்கிறாங்க ரெண்டாம் நம்பர். நல்லா கவனமாக பாருங்கள். ரெண்டு வாட்டியா ஒன்று இரு இரநூத்தி தொள்ளாயிரத் தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதுன்னு ஒரு வாட்டி வச்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஏழ்நூற்றி இருபத்தி ஏழுன்னு வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் ஐநூற்றி இருபத்தி ஒன்று. சரிங்களா? இது ஃபஸ்ட்டு, செகண்டு, அடுத்தது மூணு, ஒன்று ரெண்டு மூணு, மூணு டைம் வச்சுக்கிறாங்க. மூணு டைமுமே நமக்கு பி போர்டில் தான் வச்சுருக்காங்க. சி போர்ட்லேயும் ஏ போர்ட்லேயும் வைக்கவே இல்லை இந்த மாதம். சரிங்களா? அதனால தான் நம்ம அதை கொடுக்குறோம். சரிங்களா? அது மாதிரி வருதான்றதையும் பாருங்கள். அதுக்கு முதல்ல நம்ம மாற்றி வச்சுருக்காங்களா? இல்லை, அதுக்கு முதல்ல ஒரு பதினெட்டு நாளைக்கு முன்னாடி இருந்தும் அவங்க அது மாதிரி தான் வச்சுக்கிறாங்க. சி போர்டில் கிடையவே கிடையாது. பி போர்டில் மட்டும்தான் ரெண்டாம் நம்பர் ஒரு மூணு டைம் வச்சுக்கிறாங்க. அதை கனெக்ட் பண்ணி தான் மறுபடியும் ஏ போர்டில் அல்லது சி போர்டில் வைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி இந்த ட்ரா மேட்ச் பண்ணி கொண்டு வரோம். உங்களுக்கு அது மேட்ச் ஆச்சுன்னா எடுத்துங்க. அதே மாதிரி மூணாம் நம்பர், மூணாம் நம்பர் பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் பதினேழு, பி போர்டில் நாலு, சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அஞ்சு. அதே மாதிரி உங்களுக்கு ஆறாம் நம்பர், நாலாம் நம்பர் எடுத்திங்கன்னா நாலு நம்பர் வந்து ஏ போர்டில் பத்து, பி போர்டில் வந்து பதினஞ்சு, சி போர்டில் வந்து ஏழு. அப்போ நமக்கு நாலாம் நம்பர் நமக்கு ரெண்டு போர்டு பெண்டிங். எப்படின்னா நாலாம் நம்பரு ரெண்டு போர்டு பெண்டிங்காக இருக்குது. பதினே பதினாலு, ஆமாம், பத்து பதினஞ்சு அப்படின்னு ரெண்டு போர்டு பெண்டிங். அப்போ வந்து நமக்கு இந்த மாதத்தில் வந்து நாலாம் நம்பர் எங்கே வரல, ஏ போர்டில் வந்து நமக்கு ஒரு டைம் வந்திருக்கு. சரிங்களா? அப்போ அது ஒரு ஒன்பது நாள் ஆச்சு. அதுக்கப்புறம் வந்து பி போர்டில் வந்து நாலாம் நம்பர் வரவே இல்லை. சி போர்டில் கூட நமக்கு வந்துருச்சு. கிட்டத்தட்ட ஒரு பதினாலு நாளாக பி போர்டில் வராமல் நிற்கிது. அதைத்தான் நம்ம நாளைக்கு எதிர்பார்க்குறோம். அதைத்தான் நம்ம நாளைக்கு திரும்ப திரும்ப வந்து நம்ம என்ன எதிர்பார்க்குறோம், நாலாம் நம்பர் நாலாம் நம்பர் பி போர்டுலன்னு எதிர்பார்த்துட்டே இருக்கோம். நேற்று முந்தா நாளும் அப்படி தான் எதிர்பார்த்தோம். இன்றைக்கும் நம்ம அது மாதிரி தான் எதிர்பார்க்குறோம். உங்களுக்கு கணக்கு வருதான்றதையும் பாருங்கள். பி போர்டில் தான் நமக்கு நாலாம் நம்பர் வரணும். சரிங்களா? அதே மாதிரி சி போர்டில் வந்து ஏழு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் எடுத்திங்கன்னா அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் பன்னெண்டு, பி போர்டில் வந்து அஞ்சாம் நம்பர் வந்து நமக்கு இன்றைக்கி வந்துருந்துச்சு. சரிங்களா? அப்போ நமக்கு வந்து ஜீரோ தான். அதே மாதிரி பி போர்டில் வந்து ஏழு, சி போர்டில் வந்து பதினோரு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதே மாதிரி ஆறாம் நம்பர் எடுத்திங்கன்னா ஆறாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு அஞ்சு, பி போர்டில் வந்து நமக்கு மூணு, சி போர்டில் ரெண்டு. அதே மாதிரி ஏழாம் நம்பர் எடுத்திங்கன்னா ஏழாம் நம்பர் ஏ போர்டில் மூணு, பி போர்டில் வந்து பதினாறு, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏழு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. எட்டாம் நம்பர் எடுத்திங்கன்னா எட்டாம் நம்பர் ஏ போர்டில் ஏழு, பி போர்டில் பத் பதினொன்று, சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நாலு. அப்போ வந்து எட்டாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது நமக்கு நாளைக்கு வரலாம். பட் பார்ப்போம் எப்படி கணக்கு வருதுன்னு. அதே மாதிரி ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் ஒன்று, பி போர்டில் மூணு, சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒன்று தான். சரிங்களா? அதே மாதிரி தான் நமக்கு ஜீரோ எடுத்துக்கிட்டிங்கன்னா ஜீரோ நமக்கு அதிகமாக பெண்டிங் நம்பர் தான். பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு இன்னையோட சேர்த்து ஒரு பதினஞ்சு, அது போக ப்ளஸ் வந்து ஒரு பத்து. அப்போ நமக்கு ரெண்டு போர்டு பெண்டிங். ஆல்மோஸ்ட் நமக்கு எப்பயுமே ரெண்டு போர்டு பெண்டிங் நம்பர் எதெல்லாம் வருதோ அதெல்லாம் நமக்கு நாளைக்கு வின்னிங் நம்பராக வரக்கு அதிகபட்சமான வாய்ப்பாக இருக்கும். அதை எதிர்பார்த்தா நம்மளும் கொடுக்குறோம். சரிங்களா? அப்போ நாளைக்கு இன்றைக்கி அடிக்கிற நம்பர் வந்து அஞ்சு ஏழு ஜீரோ ஐநூற்றி எழுபது. இதுக்கு நாளைக்கு என்ன நம்பர்லாம் மேட்ச் ஆகலாம்னா ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி ரெண்டாம் நம்பர் கொடுக்குறோம். ரெண்டாம் நம்பர் என்ன கணக்கில் கொடுக்குறோம்? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அஞ்சுக்கு ரெண்டு, ஏழுக்கு ரெண்டு, ஜீரோவுக்கு ரெண்டு. என்ன கணக்குங்க இது அப்படின்னு கேட்டால் ஏற்கனவே வந்து நமக்கு இருபத்தி நாலு நாளாக பெண்டிங்கு ஏ போர்டு, பதினேழு நாளாக சி போர்டு பெண்டிங். இது அப்படியே நாளைய கணக்கு வச்சு பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சு பதினெட்டுங்கிற ரெண்டு போர்டுமே பெண்டிங் நம்பர். அப்போ நமக்கு நாளைய பொறுத்த வரைக்கும் ரெண்டு போர்டு பெண்டிங்லேருந்து கண்டிப்பாக ஒரு போர்டாவது நமக்கு என்ன பண்ணுவாங்க, ரெண்டாம் நம்பர் கொண்டு வந்து கொடுக்குறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு ரெண்டாம் நம்பர் மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். ஏன்னா ரெண்டாம் நம்பர் தான் நமக்கு இந்த மாதத்துலேயே அதிகமாக அடிக்காத ஒரு நம்பர். ஏன்னா வந்து இருபத்தஞ்சுங்கும் போது நமக்கு எங்கேயோ போயிடுச்சு.
ஏ போர்டில். அதே மாதிரி சி போர்டில் வந்து நமக்கு பதினெட்டுங்கும் போது அதுவும் இங்கேயே போயிடுச்சு நமக்கு. அதனால் நமக்கு வந்து ரெண்டாம் நம்பர் வந்து நாளைக்கு நான் சாத்தியக்கூறுகளில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய நம்பர்னு ரெண்டாம் நம்பர் எடுத்துக்கலாம். உங்களுக்கு கணக்கு வந்துச்சுன்னு எடுத்துங்க. எனக்கும் ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்பு தான் அதிகமாக இருக்குது. அதே சேம் தான் நாலாம் நம்பர். நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு அஞ்சுக்கு நாலு, ஏழுக்கு நாலு, ஜீரோவுக்கு நாலு. சரிங்களா? எப்படி பார்த்தாலும் நாலாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது பெனிஃபிட்டுங்கிறது நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கலாம். ஏன்னா அதுவும் நமக்கு அதே தான். இப்போ நாலாம் நம்பர் எப்படியோ அதே மாதிரி தான் நாளைக்கு ரெண்டாம் நம்பர் எப்படியோ அதே மாதிரி தான் நாலாம் நம்பரும் நமக்கு ரெண்டு ரெண்டு போர்டுமே பெண்டிங்காக இருக்குது. பத்து, பதினாலு, பதினஞ்சுங்கிற ரெண்டு போர்டுமே பெண்டிங் தான். அப்போ நம்ம அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது ரெண்டாம் நம்பருக்கும் நாலாம் நம்பருக்குமான வாய்ப்புங்கிறது நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம் அப்படிங்கிறது என்னுடைய கணக்கு. சரிங்களா? நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம். நீங்கள் ட்ரை பண்ணி பண்ணி பார்க்கலாம், வாய்ப்பு இருக்குது அதிகமாக. ஏன்னா உங்களுக்கு அஞ்சாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும், அதே மாதிரி ஏழாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் கிடைக்கும். அதே மாதிரி ஜீரோக்கு ரெண்டாம் நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்கும். அதே மெத்தேடு தான் ஜீரோவுக்கு நாலு, ஏழுக்கு நாலு, அஞ்சுக்கு நாலு, அந்த மெத்தேடு தான் நம்ம கொடுக்குறோம். சரிங்களா? இல்லை ரெண்டு பக்கமும் செட் ஆனால் கூட நமக்கு ஈஸியாக வின்னிங். ஜீரோவுக்கு நாலுன்னு செட் ஆகலாம், ஏழுக்கு நாலுன்னு செட் ஆகலாம். எப்படி பார்த்தாலும் நமக்கு செட் ஆகக்கூடிய நம்பராக தான் இருக்குது. சரிங்களா? அதனால தான் கொடுக்குறோம். சரி, நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஏழு, ஏழுக்கு நாலு, ஏழுக்கு ரெண்டு, அதே மெத்தேடு தான். சரிங்களா? அதே மாதிரி மறுபடியும் நம்ம என்ன பண்ணுறோம், ஜீரோக்கான வாய்ப்பு. ஜீரோ எதனால் கொடுக்குறோன்னா இன்றைக்கி நமக்கு ட்ரையல் நம்பர்லேயே ஜீரோ நாற்பது தான் ட்ரையல் நம்பராக கொடுத்தாங்க. அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது மேபி நாளைக்கும் ட்ரையல் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது இருக்கலாம். ட்ரையல் நம்பர்லேருந்து ஒரு நம்பர் ஜீரோக்கான வாய்ப்பு நாளைக்கு இருக்கலாம். அஞ்சுக்கு ஜீரோ வரலாம், ஏழுக்கு ஜீரோ கண்டிப்பாக வரும், ஜீரோக்கு ஜீரோ கூட நமக்கு ரிட்டன் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தொள்ளாயிரம்னு அடிக்கலாம் இல்லையா? இப்போ இன்றைக்கி வந்து ஒன்பது நம்பர் நேற்று அடிச்சுக்கிறாங்க, இன்றைக்கி ஒன் ஜீரோ அடிச்சுக்காங்க, நாளைக்கு ஒரு ஜீரோ அடிச்சாங்கன்னா தொள்ளாயிரம் அப்படின்னு அடிக்கலாம். டபுள் ஜீரோ வைக்க வைக்க வேண்டாம்னு சொல்ல போகிறாங்க, அதெல்லாம் கிடையாது தானே, வைக்கலாம் தானே. அப்போ நாளைக்கு அதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம், அதை கனெக்ட் பண்ணி கொடுக்கலாம். இல்லைங்க நீங்கள் சொன்ன மாதிரி இதை ஜி ஏ போர்டில் வைக்கிறாங்க அப்படின்னு என்னாங்க, ஏ போர்டில் வச்சாலும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ஜீரோ தொண்ணூற்றி ஏழு அப்படின்னு சொல்லலாம். இல்லை பி போர்டில் வைக்கிறாங்க அப்படின்னா இரநூத்தி எழுபது, எப்படி வேணாலும் வரலாம். மாறி மாறி வர அளவுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா ஜீரோவுக்கான வாய்ப்புங்கிறது நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அப்போ ரெண்டு நாலு ஜீரோங்கிறது ஆக்சுவலாக நம்ம கொண்டு வந்துட்டோம். அடுத்தது வந்து அடுத்து நம்ம என்ன கொண்டு வரோம், மூணாம் நம்பர் கொண்டு வரோம். ஒய் எதுக்காக மூணாம் நம்பர் கொண்டு வரணும், மூணாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா அது ஒரு பதினேழு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. ஏ போர்டு அஞ்சுக்கு மூணு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும், ஏழுக்கு மூணு சொல்ல வேணும் ரொம்ப ஸ்ட்ராங்கு, ஜீரோவுக்கு மூணு சொல்ல வேணும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கு. அப்போ இந்த மூணு போர்டுக்குமே அதிகபட்சமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்னால் மூணாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அப்போ அஞ்சுக்கு ஏழு, அஞ்சு ஏழுக்கு மூணு, ஜீரோவுக்கு மூணு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதனால தான் நம்ம என்ன சொன்னால் ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர். அப்போ நமக்கு நாளைக்கு ஐநூற்றி எழுபதுக்கு ரெண்டு மூணு நாலு ஜீரோ அப்படிங்கிற நம்பருக்குள்ளேயே உங்களுக்கு மேட்ச் ஆகணும். இருபத்தி மூணு நாற்பது அந்த கணக்குள்ளேயே வருது. உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இருபத்தி மூணு நாற்பதுங்கிற நம்பரே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ட்ரை பண்ணி பார்க்கலாம்.